Good afternoon, praise Lord, welcome to this video. எனக்கு அதான் சாட்சி சொல்ல வேண்டிய பாரங்கள், நிறைய சொல்ல வேண்டிய சாட்சிகள் நிறைய இருக்கிறதுனால இப்போ கூட நான் லஞ்சு சிம்பிளாக முடிச்சுட்டு நான் தூங்காமல் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு, இப்போ இந்த வீடியோக்கு பேக்ரவுண்டுக்காக ஒரு ஷீட்டையும் நான் போட்டிருக்கேன். அப்புறமா இந்த க்ரீன் சாரீ வைலட் அக்சசரிஸை நான் போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியங்கள் இருக்குது. ஏன்னாக்கா வந்து நிறைய பேருக்கு கிறிஸ்தவ பிள்ளைங்க கிறிஸ்துவ தேடுறவங்கன்னா வந்து பிடிக்க மாட்டேங்குது. சாத்தான் வந்து அந்தளவுக்கு அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்கான். அவனுடைய சிற்றின்பங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு நிறைய பண்ணி வச்சுருக்கான். அன்னாடிக்கா போனாக்கா நரகம்தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. எனக்கு நான் போய் ஒரு காலை வச்சு பார்த்து திரும்பி வந்துட்டேன். அதனால எனக்கு தெரியுது. ஸோ எப்பயுமே நம்ம படிச்சிட்டோம், நமக்கு தெரியுதுன்னா நம்முடைய சகோதரிகளுக்கும் அதை வந்து நம்ம சொல்லித்தரணும். அப்படி தான் எந்த படிப்பாளி பெண்ணும் நினைப்பா. நம்ம ஒரு பேச்சாளர் பர்வீன் சுல்தானா அப்படின்ட்டு இருக்காங்க, அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. நம்ம படிச்சிருந்தா பத்தாது, அதை நம்முடைய படிக்காத சகோதரிகளுக்கும் நம்ம வந்து அதை எப்படியாவது கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேச்சில் சொல்லிட்டு இருந்தாங்க. பொதுவாக வந்து நம்ம இருக்கிற இடம், நம்முடைய அங்கே இருக்க பீப்புள், அவங்களுடைய பேச்சு முறை, அதுக்கு ஏற்ப தான் நம்மளால் சிந்திக்க முடியும். எப்பேற்பட்ட படிப்பாளியாக இருந்தால் கூட இந்த வேலூர் வந்து கவர்மெண்ட்டே வந்து பேக்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கு. திருவண்ணாமலை, வேலூர் அப்படிலாம் சொல்லிட்டு. அதனால் ப்ளஸ் டூவில் வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. எங்கள் வீட்டில் எல்லோரும் டீச்சர்ஸாக இருக்கிறனால எனக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியுது. அதாவது இவங்க அண்டர்ஸ்டாண்டிங் வந்து புவராக இருக்குது. எத்தனை தடவை சொன்னாலும் தெரியறது இல்லை. இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நேற்று ஒரு பாஸ்டருடைய பேச்சு கேட்டுட்டு இருந்தேன். அதாவது யாரோ சொல்கிறாங்களா, கிறிஸ்து நல்லவர் தான், ஆனால் அவருடைய கோட்பாடுகளை அவரால் is not able to sell his principles or nobody is able to follow his principles அப்படின்ற மாதிரி யாரோ சொன்னதான் அவர் சொல்லிட்டு இருந்தார்.
அது ஏன்னாக்கா வந்து இப்போ வந்து அடுத்த ஒரு லெவல் வரைக்கும் தான் அந்த லெசன்ஸு சொல்லப்பட்டிருக்கு. நான் சொல்கிறது வந்து அடுத்த லெவல் லெசன்ஸ். நான் அதை கிட்டத்தட்ட 7 வருடங்கள் நான் வந்து ஒரு பெரிய தியலாஜியன் கிட்டே இருந்து நான் படித்து நான் இதை கற்றுக்கொண்டு நான் வந்திருக்கிறேன். நிறைய பேருக்கு அது புரியாததுனால என்னை அசைலம்கே அனுப்பிட்டாங்க. கடந்த 25 வருஷங்களாக வந்து நான் அது மாதிரி அசைலத்தில் இருக்கிறதா நான் ஏமாற்றிட்டு இருந்தேன். அது உண்மைதான். So I can escape from some other டிஃபிகல்ட்டிஸுங்கிறதுனால. So இந்த பின்னாடி இருக்க காட்டு இது இப்படி அதை போட்டு தான் நான் படுத்திருந்தேன். ஆனால் வந்து சில செட்டானிக் பீப்புள் நம்ம வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து என்ன, அதாவது அவங்க வசனத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. நான் அவளை கட்டில் கிடையாக்கி அப்படி ஒரு வசனம் இருக்குது. ஸோ இதையே மனசில் வச்சுட்டு என்னையும் வந்து கட்டில் கிடையாக்கணும், ட்ரக் அடிக்டாக இருக்கணும் அப்படியெல்லாம் வந்து அவங்க எய்ம் வச்சுட்டு இருக்காங்க. அதாவது there is Satan inside them. So if you are not growing in the Holy Spirit and his gifts, you are having evil spirit in you. Oh, you take it from me. அதுதான் வந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோலி ஸ்பிரிட்டை பெற்றுக்கொள்வதோடு அதில் வந்து தொடர்ந்தேர்ச்சியாக நம்ம அதில் வளரவும் செய்யணும். ஸோ அந்த மாதிரி வளர்ச்சியில் காணப்படுற அனுபவம் தான் நான் ஒரு 7 வருடங்களாக அதில் அந்த பயிற்சியில் இருந்தேன். ஏன் அதோட வந்து இதே ஊரில் இன்னொரு பாஸ்டருடைய பேச்சையும் நான் கேட்டேன். இதில் தான் எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது. அதனால தான் இந்த ஊர்லேயே இருக்கிறேன். அந்த பாஸ்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தியத்தீரா அந்த சபை பற்றி சொல்லிட்டு இருந்தார். அதாவது பெண் ஆட்சி செய்வா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக மேல் சாவனிஸ்ட்டு இருக்கிறாங்க, MCP மேல் சாவனிஸ்ட்டு பிக்கு அப்படியெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. என்ன அதாவது எஸ்தர் கதையில் பார்த்தீங்கன்னா ஆமான் வந்து இஸ்ரவேலர் வந்து அவங்க வந்து விபரீதமான பழக்க வழக்கங்களை வச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது அந்த ஜனத்தை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்தர் வந்து ஒரு யூத பெண்ணுன்னு அறியாமல் அவன் போயிட்டு ஆகாஸ்வேருக்கிட்ட சொல்லிடுறான். ஆனால் ஏதோ சீக்ரெட்டாக அதில் ஹிடன் பிளான்ஸ் இருந்ததாமா. அதில் என்னென்னா அந்த எப்பவுமே அந்த மேல்ஸ் வந்து அதாவது தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய மனைவியை தவிர வேற பெண்களை நம்ம அனாமத்தா அவங்கள சிலரையாவது அதாவது ஏதோ கட்டடங்கள் அதுமாரி சங்க கட்டடம் சாத்தான் கட்டடம்ன்ட்டு வச்சு அவங்கள அந்த லேடிஸை வந்து அங்கே தனியாக வச்சிடணும். அவங்கள வந்து ஒன்லி ஃபார் செக்ஷுவல் இது, அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை தான் ஆமான் வந்து ஏதோ சஜஸ்ட் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. So Esther will be Affected or Esther's relatives will be affected இல்லையா? அதுக்காக தான் எஸ்தர் வந்து நானும் என்னுடைய ஜனங்களும் வெள்ளாட்டிகளாக விற்கப்பட்டு போனாலும் நான் அமைதியாக இருப்பேன் அப்படி சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறா, இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குது சொல்லிட்டு. அதனால தான் ஆமானை கூப்பிட்டு மாட்டி விட்டுட்டா. மாட்டி விட்டு அவனை என் முன்னாடியே வந்து ராஜாத்தியை அவன் பலவந்தம் செய்ய பார்க்குறானான்ட்டு அகாஸ்வேருவே சொல்லி உடனே அவன் முகத்தை மூடிப்பட்டார்கள்ன்ட்டு இருக்கு. இந்த மாதிரி சீக்ரெட் பிளான்ஸு எப்பவுமே இருக்குது. Even now it is there. So இந்த அவேர்னஸ் தான் நமக்கு இந்த மாதிரி புவர் லொக்காலிட்டி பீப்புள், படிக்காத பெண்கள் மத்தியில் அவங்களுக்கு அந்த அவேர்னஸ்ஸு இருக்கிறதில்ல. ஸோ அதனால தான் நான் இங்கே இருப்பேன், இங்கே கொஞ்ச காலம் டீச் பண்ணுவேன், பார்ப்பேன், கொள்வேன். ஆனால் அந்த எல்லாருக்கும் இது தெரியறதில்ல. அதனால நான் அப்பப்போ எஸ்கேப் ஆகிடுவேன். அப்பப்போ கோயம்புத்தூர் அந்த மாதிரி சிட்டிஸ்க்கு நான் அங்கே போயிடுவேன். கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது, இருந்தால் கூட நான் வந்து just to escape from this evil planning locality அது மாதிரி இருக்கிறதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நான் அது மாதிரி சிட்டியில் போயிட்டு, இல்லை அதை விட பெரிய சிட்டிக்கு அங்கே போய், அதாவது கோயம்புத்தூர்னா அங்கே ஏர்போர்ட் இருக்குது, அங்கே போய் புக் பண்ணி வேறு சிட்டிக்கு போயிடுவேன். So I do this prayerfully. இது மாதிரி ப்ரேயர் டூர் மாதிரி நான் செய்கிறேன். அது மாதிரி இந்த சாரீ கூட it reminds some people have some things. அதுக்காக தான் இது நான் அணிந்திருக்கிறேன். அதாவது அப்படி இதெல்லாம் நம்ம செய்யலைன்னா வந்து சிறு பிள்ளைகளுக்கு வந்து அப்பாவும் கைவிடலாம் அம்மாவும் கைவிடலாம் அப்படி ஒரு சண்டே கிளாஸ் பாட்டு இருக்குது. அது வந்து டபுள் மீனிங்கில் ஒலிக்கும். நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு இதை நோக்கி தான் சாத்தான் நம்மளை கொண்டுட்டு போயிட்டு இருக்கான். என்னதான் அட்வர்டைஸ் பண்ணாலும், காதல் கத்திரிக்கான்னு அட்வர்டைஸ் பண்ணாலும் கடைசியில் இந்த மாதிரி ஒரு இதில் தான் போய் அது நிற்கும். டபுள் மீனிங் சாங்ஸு சில்ட்ரன் கூட பாடுற மாதிரி அப்பாவும் கைவிடலாம் அம்மாவும் கைவிடலாம் வந்துட்டு ஃபேமிலி இது நொறுங்கிடும். அதுக்கான வெடிகுண்டு தான் சாத்தான் பண்ணிகிட்ருக்கான். இதை ஷேர் பண்ண விரும்புகிறேன்.